கன்னி ராசிபலன் மார்ச் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு பல சிந்தனைகள் தோன்றி மனதில் குழப்பம் ஏற்பட்டாலும் முடிவில் தெளிவு கிடைக்கும். வெளி உலகத்துடன் அதிக தொடர்பு ஏற்படும். புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். வாகனத்தை சரி செய்ய வேண்டிய தேவை உருவாகலாம். உயர்கல்வி, புதிய கோணங்களில் ஆய்வு செய்வதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுபகாரியங்கள் பற்றிய எண்ணங்கள் நிறைவேறும். தம்பதியர்கள் இடையே மனம் விட்டு பேசுவது முக்கியம். தடைகள் நீங்கும் நாளாக அமையும். ஒன்று. பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் மனதில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். இன்று மனதில் பலதரப்பட்ட எண்ணங்கள் தோன்றும். தயக்கமான நிலை ஏற்படலாம். ஆனால் பின்னர் தெளிவாக முடிவெடுக்க முடியும். எந்தவொரு முக்கியமான முடிவையும் அவசரத்தில் எடுக்க வேண்டாம். முன்னேற்றத்திற்கு தேவையான முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்கள். இரண்டு. வெளி வட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய உறவுகள் உருவாகும். முக்கியமான நபர்களுடன் தொடர்பு ஏற்படும். சமூக ஆர்வம் அதிகரிக்கும். மற்றவர்களின் மதிப்பும் பெருகும். உங்கள் வார்த்தைகள் மற்றும் செயல்கள் மூலம் நல்ல பெயர் பெறுவீர்கள். தொழில் நோக்கில் அதிக முன்னேற்றம் காணப்படும். மூன்று. வாகனத்தை சீர் செய்வீர்கள். உங்கள் வாகனத்தில் சிறிய பழுதுகள் இருந்தால் இன்று சரி செய்யலாம். புதிய வாகனம் வாங்கும் எண்ணம் பிறந்தால் அதை கவனமாக ஆராயவும். பயணத்தின் போது பாதுகாப்பாக இருக்கவும். வாகன சார்ந்த செலவுகள் ஏற்படலாம். நான்கு. உயர்கல்வி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். உயர்கல்வி தொடர்பாக நீங்கள் ஆர்வம் காட்டுவீர்கள். புதிய பாடப்பிரிவுகள் மற்றும் ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் வரும். உயர்கல்விக்கான வாய்ப்புகள் பற்றிய தகவல்களை சேகரிக்கலாம். மாணவர்களுக்கு நல்ல அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். ஐந்து. உறவினர்கள் வருகை மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உறவினர்களின் வருகையால் குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். நீண்ட நாட்களாக சந்திக்க முடியாத உறவினர்கள் இன்று சந்திக்கலாம். அவர்கள் மூலம் நற்செய்திகள் அறியலாம். உறவினர்கள் வழியாக எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கலாம். ஆறு. சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். நீண்ட காலமாக யோசித்து வந்த திருமண, வீடு வாங்குதல் போன்ற விஷயங்கள் முன்னேறலாம். புதிய செயல்களை தொடங்க நல்ல நாள். சுபகாரிய நாள் என நினைத்து உங்கள் பிளான்களை செயல்படுத்துங்கள். குடும்பத்தில் மங்கள நிகழ்வுகள் தொடர்பாக நல்ல செய்திகள் வரும். ஏழு. தம்பதியர்களுக்குள் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். தம்பதியர்கள் இடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம். ஒற்றுமையுடன் பழகுவது மிகவும் முக்கியம். அனைத்து விஷயங்களிலும் ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். மனதை திறந்து பேசினால் உறவு அதிகமாக நெருக்கமாகும். எட்டு. தடங்கல் குறையும் நாள். இன்று நீண்ட காலமாக இருந்த தடைகள் மறையும்.
உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். தொழில், கல்வி, குடும்பம் போன்ற எல்லா விஷயங்களிலும் முன்னேற்றம் ஏற்படும். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் இன்று சாதனைகள் செய்து காட்டலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். இன்று செய்ய வேண்டியவை: வெளியுலக உறவுகளை மேம்படுத்தவும். உயர்கல்வி மற்றும் புதிய அறிவு சம்பந்தமான விஷயங்களை ஆராயவும். உறவினர்களுடன் நேரம் செலவிட்டு மகிழவும். வாகன பராமரிப்பை கவனிக்கவும். தம்பதியர்கள் இடையே பரஸ்பர புரிதலை அதிகரிக்கவும்.